New Filmalaya நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
வணக்கம் முருகன்.
வணக்கம் சார்.
கோட் படத்தின் வசூல் எப்படி இருக்கிறது? ஒரு வாரத்தில் அதை கவர் பண்ணுமா? அடுத்த கோட் சில பேர் சூப்பர் ஹிட் ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் தேட்டரில் தன்னுடைய ஷார்ட்ஸை எடுத்து காலி அப்படின்னு சொல்கிறாங்க. எது உண்மை?
சார், இதுல பல உண்மைகளும் இருக்கு, பல பொய்களும் இருக்கு சார். உண்மையை சொல்ல போனா கோட் திரைப்படம் தமிழகத்துல நல்லா இருக்கு சார். முதல் நான்கு நாட்களும் சரி, அடுத்து திங்கட்கிழமை கூட நல்லா இருந்தது சார். செவ்வாய்க்கிழமை காலை காட்சி மதிய காட்சி தான் கொஞ்சம் காலியாக இருந்தது. திரும்ப ஈவினிங் ஷோ நல்லா தான் இருக்கு. குறிப்பாக இந்த மல்டிபிளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி திரையரங்குகளை இந்த திரைப்படம் நல்லாவே போயிட்டு தான் இருக்கு. இதுல யாரும் குறை சொல்றதுலாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா இந்த சின்ன தேட்டர்கள், ஒரு தேட்டர் வச்சிருக்கிறவங்க, டவுன் சைட்ல தேட்டர் வச்சிருக்கிறவங்க, நகர்ப்புறங்கள்ல தேட்டர் வச்சிருக்கிற இந்த சிங்கிள் ஸ்கிரீன் டபுள் ஸ்கிரீன்லாம் இருக்கு பாத்தீங்களா, இவங்களுடைய நிலைமை தான் ரொம்ப வந்து மோசம். அதாவது என்னன்னா மோசம்ன்றது என்னன்னா ஐந்தாவது நாள்ல இருந்து ரொம்ப மோசம். என்ன காரணம்ன்றது இங்க பல பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. இந்த படத்தோடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லுவாங்க. ஒவ்வொரு விநியோகஸ்தரும் படத்தை வெளியிடும் போது ஒவ்வொரு திரையரங்களுக்கு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கு. மல்டிபிளெக்ஸ்னா ஒரு terms and condition, single screen double ஸ்கிரீன்னா ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். இது வந்து எல்லா திரையரங்களுக்கும் வந்து அப்ளிகபிள். இது வந்து இங்க நிறைய பேருக்கு தெரியாது. சிங்கிள் ஸ்கிரீன்ல போட்ட தியேட்டர்கள்ல இந்த திரைப்படம் எனக்கு தெரிந்து வந்து இரண்டு வாரங்களுக்கு ஒரே தொகையை போட்ட மாதிரி வந்து ஒரு செய்தி இருக்கு. இது உண்மைதான், இது எனக்கு தெரிஞ்ச செய்தி இல்லை, இது உண்மைதான். அந்த மாதிரி வந்து அமௌண்ட் போடும்போது என்ன ஆகும்னா, அது வந்து பல சிங்கிள் ஸ்கிரீன் டபுள் ஸ்கிரீன் வச்ச திரையரங்குங்களுக்கு நஷ்டகரமா அமையும் அப்படின்றது தான் அங்க திரையரங்கு உரிமையாளரோட கருத்தா நிலவுது. அது மட்டும் இல்லாம இவங்க சொல்ற கணக்குப்படி இந்த திரைப்படம் குறைந்தது வந்து அந்த திரையரங்குல பதினைந்து நாட்கள் ஹவுஸ்ஃபுல்லா ஓடணும். பதினைந்து நாட்கள் தொடர்ந்து எல்லா ஷோவும் ஹவுஸ்ஃபுல்லா ஓடினா மட்டும்தான் அந்தந்த திரையரங்குல பிரேக் ஈவன், அதாவது அவங்க போட்ட தொகையை திரும்ப வந்த மாதிரி கணக்கு, அதோடு நிற்கும் அப்படின்ற மாதிரி கணக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த திரைப்படம் எல்லா திரையரங்களும், அதாவது சிங்கிள் ஸ்கிரீன் டபுள் ஸ்கிரீன் போட்ட எல்லா திரையரங்களும் பதினைந்து நாள் ஃபுல்லா ஓடுமா? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது நான் சொல்ற கணக்கு எப்படின்னா, பார்க்கிங்கு கேன்டீன் எல்லாம் சேர்த்து அந்த திரையரங்கம் வந்து பதினஞ்சு நாள் ஓடணும். எப்பா நீ வந்து பார்க்கிங் இருக்கே கேன்டீன் இருக்கேப்பா அதெல்லாம் விட்டுட்டே நீங்க கேள்வி கேட்பீங்களா? அதுக்கு தான் இப்போ கிளியர் பண்ணிடுறேன். அதையெல்லாம் சேர்த்து அந்த திரையரங்குல பதினைந்து நாள் கிட்டத்தட்ட பதினைந்து நாள் கிட்ட ஃபுல்லா ஓனா மட்டும்தான் அவங்க அந்த படத்துக்கு உண்டான லாபத்தை எடுக்க முடியும். இல்லைன்னா கொஞ்சம் சந்தேகம் தான் அப்படின்ற மாதிரி தான் செய்தி. இதுதான் உண்மை. இது நான் இல்லை, நீங்க தமிழகத்துல இந்த படத்தை வெளியிட்ட சிங்கிள் ஸ்கிரீன் டபுள் ஸ்கிரீன் தியேட்டர்ல யாரா வேணாலும் போயிட்டு கேளுங்க, நான் சொல்றது உண்மையா இல்லைன்னு அவங்களே சொல்லுவாங்க. இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு கேள்வி கேட்டீங்க, சில தரப்பு வந்து இந்த படம் நல்லா ஆகா ஓகோன்னு ஓடிக்கிட்டு இருக்கு, சில தரப்பு வந்து ஷோவே எங்கடா காத்து வாங்குது அப்படின்ற மாதிரி ஸ்கிரீன்ஷாட்டோட போடுறாங்கன்னு சொல்றீங்க. இதுல உண்மையிலேயே சொல்றது, இது ரெண்டுமே உண்மைதான். என்னன்னா, இவரது ரசிகர்கள் வந்து படம் நல்லா ஓடிக்கிட்டு தேட்டரா பார்த்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போடுறாங்க. அந்த தேட்டர்ல வர பப்ளிக்கோட ரிவ்யூஸ் எடுத்து இவங்க ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
எங்கெங்கெல்லாம் காலியாக இருக்குது, எங்கெங்கெல்லாம் ஷோல கூட்டமே இல்லை, எங்கெங்கெல்லாம் தேட்டர் இல்லாத மாதிரி வீடியோக்கெல்லாம் எடுத்து இவருக்கு எதிரான தரப்பு ரசிகர்கள் போடுறாங்க. இப்படிதான் வந்து நடந்துகிட்டு இருக்கு சமூக வலைத்தளங்கள்ல. ஆக மொத்தத்துல இதை பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் கணக்கே தவிர சிக்ஸ்டி ஃபார்ட்டியோ செவன்டி தேர்ட்டியோ கணக்கே கிடையாது. லாபமா நஷ்டமான்னு கேட்டீங்கன்னா இது லாபமும் இல்லை, இது நஷ்டமும் இல்லை. நான் சொல்ற கணக்கு பதினைந்து நாட்களுக்கு பிறகு இதுதான் நடக்கும் தமிழ் சினிமாவில் இந்த படத்துக்கு மட்டும்.
அடுத்து சார், பாக்ஸ் ஆஃபீஸ் கிராக்கர் என்கிறார்களே, அதெல்லாம் உண்மையா? அஃபீஷியலாக போஸ்டர் வெளியிடுறாங்க, இவங்களை கலெக்ஷன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் படத்துக்கு மட்டும் இவ்வளவு இப்படி பண்ணுறதுக்கு என்ன காரணம்?
சார். அதாவது சார், தொடர்ந்து வந்து விஜய் படங்களுக்கு வந்து இந்த மாதிரி கலெக்ஷன் வர்றது வந்து வந்து ரெண்டு லாபம் இருக்குது சார். ஒன்று, தான் தான் வந்து பெரிய கலெக்ஷன் கிங்கு, தான் படங்கள் தான் பெரிய லெவலில் வசூல் பண்ணுது, என்னை அடிச்சுக்க ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி விளம்பர பிரபகண்டா படத்துக்காக ஒரு விஷயம் நடக்கலாம். இன்னொன்று, உண்மையிலேயே விஜய் படங்கள் இவ்வளவு வசூல் ஆகுதுப்பா, உண்மையிலேயே இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதுப்பா அப்படின்ற மாதிரி அடுத்த படத்துக்கு இதை வைத்து பெரிய வியாபாரங்கள் பண்ணலாம், இதுக்காகவும் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ரெண்டு விஷயங்கள் நடக்குது. அதனாலதான் இந்த மாதிரி போஸ்டர்ஸ்கள் வெளியிடுறாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை சார். ஒரு படத்தை, ஒரு தமிழ் படத்துல ஒரு ஹீரோக்கு ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா அடுத்தது அவங்களுடைய மார்க்கெட் எப்படி போகும், அவருக்கு எத்தனை ப்ரொடியூசர்ஸ் வந்து நான் இவ்வளோ சம்பளம் கொடுக்குறேன், அவ்வளோ சம்பளம் கொடுக்குறேன், எங்க டைரக்ஷன் நடிக்க, எங்க பேனர்ல நடிக்கன்னு சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஒரு படம் ஓடிடுச்சுன்னா அந்த ஹீரோ வச்சு அடுத்து எத்தனை படம் புக்காகவும் தெரியும். உங்களுக்கு சும்மா கிடையாது, சாதாரண விஷயம் கிடையாது சார். நடிகர் கார்த்தியை ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம் சார். பருத்தி வீரன் ஒரு படம் ஹிட் ஆனதுக்கு பிறகு எத்தனை படம் ஒரு புக் ஆச்சுன்னு தெரியல உங்களுக்கு. நீங்க யோசிச்சு போய் இவ்வளவு நம்ம ஏங்க அவ்வளவு லெவலுக்கு போகணும்? நம்ம இப்போ நடிகர் ஷியாம் எடுத்துங்க சார், நடிகர் ஷியாம் எடுத்துங்க. முதல் படம் டுவெல்பி, அந்த படம் வந்து ஓரளவுக்கு பேர் வாங்கின உடனே கபகப ஒரு பத்து படம் போஸ்டர் வந்துச்சு சார் அடுத்த பிறந்த நாளைக்கு அவருக்கு. நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஏன் என்ன காரணம்? ஒரு படம் ஹிட்டானோன்னா அந்த ஹீரோவை தூக்கி வந்து போட்டுடணும் தமிழ் சினிமா உலகத்துல. அதே மாதிரி தான் ஹீரோயினே அப்படிதான் பண்றாங்க. ஒரு ஹீரோயின் ஹிட் ஆயிட்டா அந்த ஹீரோயினை தூக்கி பிடிச்சி ஒரு ரவுண்ட் அடிச்சு ஒரு அஞ்சு வருஷத்துல காலி பண்ணி அமுச்சு விட்டுணும் அந்த ஹீரோயினை. அப்படிதான் இருக்காங்க. அந்த மாதிரி நிகழ்வுகளுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களே நடக்குது இங்க. மற்றபடி இந்த போஸ்டர் வெளியிடுறது, இந்த பாக்ஸ் ஆபீஸ் டிராக்கர்கள் சொல்றது, ஏங்க ஒரு படத்துடைய தயாரிப்பாளர் பாக்ஸ் ஆபீஸ் டிராக்கர்களுக்கு உட்காந்து ஏன்பா எங்க தேட்டர்ல வந்து பதிமூணாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு ரூபா கலெக்ஷன் பண்ணிச்சு, இந்த இந்தா நீ போட்டுக்க, உதயம் தேட்டர்ல ஏழு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணிச்சு நீ போட்டுக்க, மதுரை மீனாட்சி தேட்டர்ல வந்து பன்னெண்டு மூணு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணிச்சு நீ போட்டுக்கன்னு சொல்றதுதான் அவங்களுடைய வேலை. முதல்ல வந்து ஒரு தயாரிப்பு நிறுவனத்துக்கே அபிஷியலா வந்து சேர்றதுக்கே ஒரு நாளுக்கு மேல ஆயிடும். இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா இன்னைக்கு நைட்டு முடிஞ்சு மறுநாள் ஈவினிங் தான் அவங்களுக்கே தெரியும். அவங்க எல்லா டேட்டாஸ் எடுத்து சேர்க்கறதுக்கே குறைஞ்சது ஒரு நாள் ஆயிடும். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவங்க காலையிலேயே காசை போடுறாங்க தூக்கின்னு வந்து எங்கிருந்து போடுறாங்கன்னு தெரியல. இவங்க எல்லா டேட்டாஸும் வந்து சேர்ந்து எங்க தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி நாலு ஸ்கிரீன் இருக்குன்னா குறைஞ்சது இந்த திரைப்படம் ஒரு எட்நூத்தி ஐம்பது தொள்ளாயிரம் ஸ்கிரீன் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த தொள்ளாயிரம் ஸ்கிரீனோட கவுண்ட்டை எடுத்து அவங்க எல்லாம் காலை ஷோ எவ்வளோ, ஈவினிங் ஷோ எவ்வளோ, நைட் ஷோ எவ்வளோ எல்லாத்தையும் செக் பண்ணி அந்த எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கு டேலி பண்ணி பார்க்கறதுக்கே மறுநாள் ஈவினிங் ஆயிடும் முதல் நாள் கலெக்ஷன். ஏன்னா முதல் நாள் ஷோ முடிக்கிறதே மணி ரெண்டு மணி ஆயிடுது. ஸோ கம்ப்யூட்டர்ஸ் இருக்கிறதுனால அட்லீஸ்ட் ஒரு மூ ஒரு ஈவினிங் ஒரு மூணு நாளாச்சும் ஆயிடும் அந்த கலெக்ஷன் டேட்டா முடிகிறதுக்குள்ள. இவங்க என்ன என்ன படம் ஈவினிங் நைட் ஷோ வந்து இன்டர்வல் கூட விட்டுருக்க மாட்டாங்க. அதுக்குள்ள தமிழ்நாட்டில் முதல் நாள் வசூல் நாற்பது கோடி எப்படி வருது நீங்க சொல்லுங்க? எதை வச்சு வருது? இல்ல புக் my show ticket நீ இவங்களுக்கு வந்து கலெக்ஷன் கொடுக்கறதுக்கு அவங்க உட்காந்துருக்காங்க. ட்ராக்கர்னு சொல்றீங்க ஏன்பா இந்த புக் my show இவ்வளோ டிக்கெட் இதுக்கு வந்தா இவ்வளோ கலெக்ஷன் தமிழ்நாட்டில் முதல் நாள் இவங்க அவங்க எல்லாம் புக் my show வந்து இவங்க அஃபிஷியலா இவங்க எப்படி தெரியும் இவங்களா வசூல்? ஒரு அப்ராக்சிமேட்டாக போட வேண்டியது தான். ஒரு டிக்கெட் ஒரு டிக்கெட் வித்துருக்கா அப்போ கலெக்ஷன் இவ்வளோ வந்துருக்குன்ட்டு இவங்களா ஒரு அப்ராக்சிமேட்டாக போட வேண்டியது தானே தவிர மற்றபடி இதில் எதுவும் சார் யாராலுமே கரெக்டான ஃபிகர் கொடுக்க முடியாது சார். உண்மையை சொல்ல போகிறோம் சார், தயாரிப்பு நிறுவனத்துக்கும் படத்தை வெளியிட்ட விநியோகஸ்தர் தான் சார் ஒரு அஃபிஷியலாக தெரியும். அதுவும் வந்து ஒரு படத்தை வந்து அவுட் ரேட்ல வித்துட்டாங்கன்னா அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு சம்பந்தம் கிடையாது அந்த படம். இப்போ நான் இப்போ உதாரணத்துக்கு நான் இருக்கேன், நான் செங்கல்பட்டு ஏரியாவில் ஒரு படத்தை நான் வாங்கிட்டேன், ஒரு காசு கொடுத்து நான் வாங்கிட்டேன். அதோட ப்ரொடியூசருக்கும் அவங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. இப்போ வித்த லாபமும் நஷ்டமும் வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டரோட முடிஞ்சு போயிடுச்சு, தேட்டரோட முடிஞ்சு போயிடுச்சு. லாபம் வந்தாலும் சரி நஷ்டம் வந்தாலும் சரி அது வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டரோட முடிஞ்சு போயிடுச்சு. எந்த இந்த கணக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட்டர் தெரியவே தெரியாது, இந்த கணக்கெல்லாம் ப்ரொடியூசர் தெரியாது. அப்ப எப்படி எதை வச்சு நீங்க கால்குலேட் பண்ணுவீங்க நீங்க சொல்லுங்க? எல்லாம் ஒரு பப்ளிசிட்டிக்காகவும் ஒரு கணக்காக தான் சார் பண்றது, வேற மற்றபடி ஒன்றும் இல்லை சார்.
சரி சார், இந்த படம் லாபம் கொடுக்குமா நஷ்டம் கொடுக்குமா?
சார் இதை நான் முதல்லயே சொல்லிட்டேன் சார், இந்த படம் வந்து பதினைந்து நாட்களுக்கு பிறகுதான் சார் அதாவது வந்து ஆணித்தனமா அடித்து சொல்ல முடியும். ஏன்னா வந்து இவங்க போட்ட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு ரெண்டு வாரத்துக்கு பிறகுதான் ஆணித்தனமா இந்த படம் லாபம் சார், இந்த படம் நஷ்டம் சார், இந்த படம் ஓகே சார் தப்பிச்சிடி சார்ன்றத விஷயத்தையே பதினைந்து நாட்கள் கழித்து நீங்க என்கிட்ட கேளுங்க சார், நான் ஷூவா சொல்லிடுறேன். இப்ப பேசுறது எல்லாமே ஒரு பப்ளிசிட்டிக்காக. அஞ்சு நாளில் ஐநூறு கோடி அடிச்சிச்சு, ஆறு நாளில் ஆயிரம் கோடி அடிக்கும், பத்தாவது நாள்ல ஆயிரம் கோடி போஸ்டர் ரெடியா வச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து இந்த படத்தை பூஸ்டப் பண்றதுக்காக பண்ற வேலைகள் தானே தவிர மற்றபடி ஒண்ணுமே இல்லை. இந்த படத்தை ஏன் இந்த ஓப்பனா சொல்றேன் சார், இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளருக்கு நல்லா தெரியும் சார். பதினைஞ்சு நாட்களுக்கு பிறகுதான் நமக்கே தெரியும் உண்மையான இது என்ன, ஸ்டேட்டஸ் என்ன, இந்த படம் லாஸ் ஆச்சா இல்ல ப்ராஃபிட் அடைஞ்சிருக்கா இல்ல பிரேக் ஈவன் பண்ணிருக்கான்ற விஷயமே அவங்களுக்கே பாஞ்சு நாளைக்கு அப்புறம் தான் சார் தெரியும். இன்னைக்கே வந்து எந்த படத்தையும் கணி சார் என்ன சார் மிஞ்சி மிஞ்சி நாலு நாள் ஹவுஸ்ஃபுல்லா ஓடி இருக்கு சார். சரி நாலு நாள் ஹவுஸ்ஃபுல்லா ஓடுறதாச்சு படம் லாபம் நஷ்டம் கண்டுபிடிக்க முடியுமா நீங்க சொல்லுங்க? ஏன் மற்ற நாட்கள்லாம் படம் ஓடாதா? முதல் நான்கு நாட்கள் வந்து ஆகா ஓஹோன்னு சொல்றவங்க அடுத்த ஒரு இதுலயும் ஓடிட்டு இருக்கணும் படம்.
அப்பதான் உங்களுக்கு வந்து படம் கெஸ்ட் பண்ண முடியும் சார். இப்போ முதல் நாள் எப்படி இருந்து கிரேஸ், அந்த கிரேஸ் குறையாம இருக்கணும் சார். அதாவது வேலை நாட்கள்ல கூட அதுல இருந்த கிரேஸ் ஒரு ஐம்பது பர்சன்ட் கிரேஸ் அப்படியே இருக்கணும் சார். அப்ப நம்ம அடிச்சு சொல்லலாம் சார், தைரியமா சொல்லலாம் சார், அந்த படம் பயங்கரமா ஓடும் சார் அப்படின்ட்டு. ஒரு இடத்துல நல்லா இருக்கு, ஒரு இடத்துல ஒண்ணுமே இல்லை, ஒரு இடத்துல பாஞ்சு ஆடியன்ஸ் இருபது ஆடியன்ஸ்ன்றான் காலேஜ் ஷோக்கு. ஒரு தேட்டர்ல வந்து ஐநூறு கெப்பாசிட்டி தேட்டர்ல வெறும் ஐம்பது பேர் தான் படம் பாக்குறாங்கன்றான். சரி, நம்ம இதை எப்படி நீங்க கால்குலேட் பண்ண முடியும்? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படி இருக்கும்போது பதினைந்து நாட்களுக்கு பிறகுதான் உறுதியாவே சொல்ல முடியும் எதுவா இருந்தாலும் இந்த படத்து லாபமா நஷ்டமான்றது.
சரி சார், கடைசியாக ஒரு கேள்வி. இது இப்போ விஜய் அரசியலுக்கு வர்றதுனால திமுக செய்கிற ஐடி விங் செய்கிற ஒரு ப்ராபகண்டான்னு வெளியில சொல்றாங்க, அது உண்மையா இருக்குமா?
சரி, அரசு சரி, நீங்க நீங்க சொல்ற விஷயத்துக்கே நான் வரேன் சார். அவருக்கு அரசியலுக்கு வரேன்னு எப்ப சொன்னாரு? சமீபத்துல தான் சொன்னாரு. கட்சி ஆரம்பிச்சாரு, கொடி அறிவிச்சிட்டாரு, ரைட்டு. இதுக்கு முன்னாடி அவருடைய பல படங்களுக்கு இந்த மாதிரி நிகழ்வு நடந்திருக்கு. அப்ப திமுக தான் காரணமா அதுக்கு சார்? எதெல்லாம் ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சிருக்க முடியுமா சார்?
இல்லை, ஐடி விங் இவ்வளோ மொஸ்டா வந்து நல்ல படத்தை படம் பண்டல் கிண்டல்னு இப்படி ஒரு இது ஆகிறதுக்கு அவங்களும் காரணமா இருக்கலாமா?
சார் அதைத்தான் சார் நானும் கே அதான் சார் நானும் கேட்கிறேன் சார். இப்ப இந்த படத்துக்கு நீங்க சொல்றீங்க ரைட்டு, லியோவுக்கு யார் காரணம்? லியோ ஸ்கேமு நீங்க பார்த்துருப்பீங்க. எந்த ஒரு தமிழ் சினிமா வரலாற்றில் இந்த மாதிரி ஒரு வேடை நம்ம கேள்வி கூட பட்டதில்லை, ஸ்கேம்ன்ற வேடை. அந்த படத்துக்கு அவ்வளோ இது இருக்கு. ஃப்ராக்ஸி டிக்கெட் புக்கிங் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நீங்க நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம்.
அப்ப அப்ப என்ன திமுக வந்துருச்சா, இல்ல அதிமுக வந்துருச்சா, இல்ல பிஜேபி வந்துருச்சா, காங்கிரஸ் வந்துருச்சா
இல்லை, அப்போ முழுசா ஸ்விங் ஆகலை. இப்போ அறிவிச்சதுக்கு பிறகு தானே இப்போ இந்த கிளாரிஃபிகேஷன்.
சார்? அதை தான் சார் சொல்றேன். இப்போ எல்லா அவருடைய எல்லா வாரிசு எடுத்துங்க, இவ்வளோ கலெக்ஷன் அவ்வளோ கலெக்ஷன் சொன்னாங்க, சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா துணிவு ரிலீஸ் ஆனதுனால நீ பெரியவனா நான் பெரியவனா சண்டை நடந்துச்சு. அப்போ எதுவுமே இல்லையே, அப்போ இதே மாதிரி தான் நடந்துருந்து பொய் கலெக்ஷன் சொல்றாங்கன்ட்டு. நீங்க யோசிச்சு பாருங்க. ஏன் இந்த பிரச்சனை வந்து கத்தி திரைப்படத்துல முத முதல்ல வந்து எண்ணி பன்னெண்டாவது நாள் நூறு கோடின்னு ட்விட்டு போட்டார் தெரியுங்களா? அன்னிலிருந்தே வந்து இந்த பிரச்சனை சால்வ் ஆயிட்டு தான் இருக்கு. எங்க இதெல்லாம் வரும்னு. ஏன்னா அந்த திரைப்படம் அவ்வளவு தேட்டர் ரிலீஸ் ஆச்சு, அதுவே அவ்வளவு பண்ணலன்ற விஷயம். இந்த மாதிரி சர்ச்சைகள், இந்த மாதிரி வந்து கேள்வி கேட்கிற இது எங்க தெரியுமா வந்துச்சு? கத்தி திரைப்படத்துல இருந்து தான். ஏன்னா அவரு தான் வந்து முதல் நாள் யாரு இந்த அந்த படத்தோட இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் படம் ரிலீஸ் ஆன மறுநாள் ட்விட்டு போடுறாரு, highest day one opening in Tamil Nadu twelve point eight three crores, this is the new record in Tamil Nadu அப்படின்னு போட்டவர் யாருன்னா அவரு. படத்தோடைய இயக்குனருக்கும் கலெக்ஷனுக்கும் என்ன சம்பந்தம் நீங்க சொல்லுங்க. படத்துடைய தயாரிப்பாளர் போட்டிருந்தா கூட ஓகே, இல்ல படத்தை வெளியிட்ட விநியோகஸ்தர் போட்டிருந்தா கூட ஓகே, படத்துடைய இயக்குனருக்கும் வசூலுக்கும் என்ன சம்பந்தம் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாரு சொல்லுங்க சார். இயக்குனருக்கும் வசூலுக்கும் என்ன சார் சம்பந்தம்? அப்ப அன்னைக்கே அன்னைக்கு கீழே அன்னைக்கே வந்து அவ்வளவு விஷயங்கள் நடந்தது, அவ்வளவு இது நடந்தது. எப்படி வந்து தமிழ்நாட்டுல வரும்? கூட வந்து இந்த படம் ரிலீஸ் ஆச்சு, கூட வந்து பூஜை ரிலீஸ் ஆச்சு, அன்னைக்கு வந்து அந்த படத்தை கூட எந்த படமும் ரிலீஸ் ஆகல, அதனால அது வசூல் பண்ணிச்சு. ஆனா இந்த படத்தை கூட பூஜை ரிலீஸ் ஆச்சு, அப்புறம் எப்படி இது வசூல் பண்ணோம்? பல சர்ச்சைகளை வந்து அன்னைக்கு கேட்க ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு நீங்க எடுத்து பாருங்க, அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த கத்தி டைம்ல எடுத்து பாருங்க, ஏஆர் முருகேசன் போட்ட ஒரு ட்விட்டு எவ்வளவு வைரல் ஆச்சுன்னு தெரியுமா அன்னைக்கு? நீங்க யோசிச்சு பாருங்க
சரி, அதெல்லாம் ஓகே தலைவா. இப்போ வந்து ரொம்ப மாநாடு அது இதுங்கிறதுனால அவருடைய மைண்டை வந்து இது பண்றதுக்கு இருக்கலாம்ல. அஜித் ரசிகர்களோட இந்த படத்தை வந்து கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு முடியாது. ஏன்னா அவ- அவங்களையும் சாட்டிஸ்ஃபை பண்ணிருக்காங்க. அப்படிங்கும்போது இது ஒரு கட்சியுடைய வேலையா இருக்கலாம்ல.
சார் இப்போ ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் சார். நாமளே இவ்வளோ யோசிக்கும் போது விஜய் அவர்கள் வந்து இதெல்லாம் யோசிக்க மாட்டாரு. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ அஜித் ரசிகர்கள் வந்து தொழில் ரீதியாக தான் அவருக்கு வந்து போட்டியே தவிர பர்சனலா யாருமே அஜித் ரசிகர்கள் வந்து விஜய்க்கு ஒன்றும் வாய்க்கா தகராறோ கிடையாது, இல்ல பரம்பரை பகையோ ஒன்றும் கிடையாது.
நிச்சயமா அதுதான்.
விஜய் மீது என்ன அவர்களாம் பரம்பரை பகையா ரசிகர்கள் மீது தொழில் போட்டி தான். நான் பெரியனா நீ பெரியன்ற தொழில் போட்டி தான் நடக்குதே தவிர மற்றபடி அவங்களுக்குள்ள வேற எதுவும் பிரச்சனையே கிடையாது. நீங்க வந்து உன் தலைவன் படம் பெருசா, நாங்க ஏன் தலைவன் படம் நாங்க கெத்து காட்டுறோம் அப்படிதான் இருக்காங்களே தவிர அவங்களுக்குள்ள எந்த பகையும் கிடையாது. ஆனா நீங்க சொல்றது என்னன்னா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுனால சார் இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் வந்து மறைமுகமா நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்.
ஏன்னா வசூல் இவ்வளவு டிஃப்ரெண்ட்.
இதெல்லாம் சார் அதுதான் சார் சொல்றேன், இவ்வளவு விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அவர் வந்து இதுல சினிமாலையும் இருக்காரு, அரசியலுக்கும் வந்துட்டாரு, மாநாடு நடத்த போறான்ற போது பல மறைமுக தாக்குதல்கள் நடக்கத்தான் சார் செய்யும். சார் இவருன்னு இல்லை சார், விஜய் நடிகர் விஜய் மட்டும் இல்லை சார், யார் வந்தாலுமே மறைமுகமா ஒரு தாக்குதல் நடக்கும் சார். அது நடந்தது அதெல்லாம் சமாளிச்சுட்டு மேல வரணும் சார். அது அந்த வீல் பவர் இருக்கும் சார். விஜய் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா இவ்வளோ சைலண்டா இருக்கிற மனுஷன் கண்டிப்பா எதுவுமே யோசிக்காமலாம் அவர் இறங்க மாட்டார். சும்மா ஏன் ஒரு படத்துக்கே வந்து இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா நம்ம அரசியல் வந்து நம்மள சும்மா விட்டுருவாங்களான்னு யோசிக்க மாட்டாரா விஜய்? கண்டிப்பா யோசிச்சிருப்பாரு. எல்லாத்தையும் நின்று நிதானமா பொறுமையா ஹேண்டில் பண்றதுல ஏதோ ஒரு விஷயத்த வச்சிருக்காரு. அது மட்டும் அரசியலை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா அரசியல விஜய் நீங்க எந்த குறையும் சொல்ல முடியாது சார். சினிமாவில் நீங்க ஆயிரத்தி எட்டு குறை சொல்லலாம் சார், நானே சொல்லுவேன் சார் ஆயிரத்தி எட்டு குறை. ஆனா அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர் ஃப்ரெஷ்ஷான ஒரு கேண்டிடேட். அவர் ஒன்றும் பத்து வருஷம் ஆட்சி அமைக்கல, பத்து வருஷம் எதிர்கட்சி தலைவராகவும் இல்லை, எந்த அரசியல் கட்சி கூட ஒரு கூட்டணி வைக்கல, எங்கேயும் அவங்களுடைய ஆட்கள் வந்து ஆளுகள் இதுல உட்காரல. அப்படி இருக்கும்போது நீங்க விஜய் மீது அரசியல் ரீதியா எந்த விமர்சனத்தையும் வைக்க முடியாது
இல்ல, அரசியல் விமர்சனம் நான் பண்ணல சார். இது வந்து இவர் வந்துடக்கூடாதுங்கிறதுனால அரசியல் அவ- அவங்களுடைய இவங்க அதை செய்த சரியா இருக்கலாமோன்னு தான் நான் கேட்டேன்.
சார். இது சதியா மதியா எல்லாம் சொல்ல முடியாது சார். மறைமுகமான நிறைய விஷயங்கள் நடக்கும் சார். ஒரு ஒரு நடிகர் அரசியலுக்கு வந்தான்னா அவனை எப்படி அழிக்கணும் தான் இங்க பார்ப்பாங்க. ஏன் சார் ஒரு நடிகர் வளர்றதே விட மாட்டாங்க, ஒரு நடிகர் அரசியல் வந்தா விட்டுருவாங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு நடிகர் வள ஒரு ரெண்டு படம் ஹிட் ஆச்சுன்னா அவனை எப்படா மூணாவது படத்துல கவுக்கலான்னு யோசிக்கிற இந்த மத்தியில ஒரு நடிகன் அரசியலுக்கு வந்துட்டான்னா அவனை சும்மா விட்டுருவாங்களா? மறைமுகமான விஷயங்கள் நிறைய நடக்கும் சார். ஆனா நம்ம இவங்க தான் பண்றாங்கன்னு ஆணித்தனமா அழுத்தி சொல்ல முடியாது.
அவங்கன்னு சொல்ல அரசியல்.
அரசியல் வட்டாரங்கள் இது சகஜம் நடக்கும். அதையெல்லாம் மீண்டு வரவர் தான் உண்மையிலேயே ஒரு திறமையானவர். எனக்கு வந்து அரசியல் ரீதியா விஜய் மேல ஒரு தனிப்பட்ட இடத்துல ஒரு ஒரு வேவான விஷயம் இருக்கு. சரி ஓகே ஏதோ ஒரு வச்சிருக்காருப்பா அப்படின்ற மாதிரி என்ன என்னையே தோண வச்சிருக்காரு. ஆனா படங்கள் ரீதியா நான் நிறைய விமர்சனம் பண்ணுவேன், அரசியல் ரீதியா நான் விமர்சனம் பண்ண மாட்டேன் அவரை. ஏன்னா அவரு அரசியலுக்கு ஃப்ரெஷ் கேண்டிடேட், அதனால நான் எதுவும் பண்ண முடியாது அவரை.
Thank you sir.
Thank you very much sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.